இப்போ சபை ஆத்துமாதாயம் பண்ணுது, சபை பெருகுது. ஆனா யார் உபதேசத்துல அது பெருகுதுங்கிறதா முக்கியம். இப்போ நிறைய ஊழியக்காரங்களுக்கு ஒரு ஆவிக்குரிய வீக்னஸ் வந்துருச்சு. என்னன்னு கேட்டீங்கன்னா, இந்த கள்ள உபதேசக்காரன், செழிப்பு உபதேசக்காரன், பணத்தை பத்தி பேசுறவன், இந்த இஷ்டத்துக்கு ஆடுறவன், இவங்களுடைய சபைகள்லாம் பெருகிறதா அவங்க பார்க்குறாங்க, பெருகுகிறத அவங்க பார்க்குறாங்க. அப்படி பெருகுகிறத பார்க்கும்போது அவங்களுக்கு ஒன்று தோணுது, கர்த்தருக்கு விரோதமான உபதேசம்னு நல்லா தெரியுது, இது பைபிளுக்கு விரோதமான உபதேசம் நல்லா தெரியுது, ஆனா சபை பெருகுது. இப்போ காயினுடைய சந்ததி பயங்கரமா பெருகுச்சு, பூமியில பயங்கரமா பெருகுது. அவங்க தான் எல்லாம் கண்டுபிடிக்கிறாங்க, பயங்கர பயங்கரமா கண்டுபிடிக்கிறாங்க. காயினுடைய பசங்க என்னென்னலாம் பண்ணாங்கன்னு போய் பாருங்க. கிண்ணறம், நாதஸ்வரம், இரும்பு, பித்தளை எல்லாம் கண்டுபிடிக்கிறான். அவன் தான் பட்டணம் கட்டுறான், எல்லாம் பயங்கரம். ஆனா இதே இந்த பக்கம் சேத்துடைய பசங்க, தேவனை தொழுது கொள்ளுகிற பசங்க பாருங்க, ஒன்றும் பெருசா செய்யல, கர்த்தரை ஆராய்ச்சிக்கிட்டே இருக்கிறாங்க. இவங்க கடைசியா ஒரே ஒரு போட்டு கட்டுறாங்க, பேழை கட்டுறாங்க. இவன் கட்டினது ஒரு பேழை, அவன் பட்டணம் கட்டிட்டான். பட்டணத்துக்குள்ள எல்லாத்தையும் உண்டாக்கிட்டான். கிண்ணறம், நாதஸ்வரம், கூடாரம், மந்தை, இரும்பு, பித்தளை, சமயா செழிப்பு பயங்கரம். இப்போ காயின் எப்படி உண்டானா? பொல்லாங்கனால் உண்டாயிருந்த காயின். பொல்லாங்கனா உபதேசம், பொல்லாங்கான உபதேசம், பிசாசுடைய உபதேசத்தினால் உண்டான காயின். இங்கே தேவனுடைய உபதேசத்தினால் தேவனை தொழுது கொள்ளுகிற ஜனம். இங்க பார்த்தா பிசாசினால் உண்டானவங்க பட்டணம், பிசாசினால் உண்டானவங்க இரும்பு, பித்தளை, அப்புறம் வந்து கூடாரம், மந்த, கிண்ணறம், நாதஸ்வரம், பயங்கர மேல போகுது, அழகு, சௌந்தரியம் எல்லாம் இருக்கு. மனுஷகுமாரத்திகள் அதிக சௌந்தரியம் உள்ளவர்கள் எல்லாம் இந்த பக்கம் இருக்கு. இங்க தேவனை தொழுது கொள்ளுகிற பக்கம் பார்த்தா ஒன்னும் கிடையாது, ஒன்னே ஒண்ணு இருக்குது, தேவனை தொழுது கொண்டார்கள். சோதரம் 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 சோதரம். கடைசியா என்ன கட்டினாங்க? ஒரு பேழை கட்டினாங்க. இப்போ இந்த பேழை கட்டுற காலமும் இவங்க பட்டணம் கட்டுற காலத்திலையும் ரெண்டு பேரையும் வச்சு பார்த்தா இந்த பட்டணம் கட்டுறவன் பேழை கட்டுறவன் என்ன சொல்லுவான்? பைத்தியக்காரங்க, நாங்க எவ்வளவு டெவலப் ஆகி நீங்க முன்னேறி போயிட்டு இருக்கோம் இல்லைங்க. ஆதாமுடைய சந்ததி, இப்ப நாங்க மட்டும் ஆதாம் சந்ததி இல்லையா? நாங்களும் ஆதாம் தானே வந்தோம். நீ ஆதாமால் வந்தவன், ஆனால் பொல்லாங்கனுடைய உபதேசம் உனக்குள் இருக்கிறது. அந்த உபதேசத்தினுடைய ஒரு பகுதி செழிப்பு. ஆனால் நாங்கள் சேத்தினால் வந்தவர்கள், தேவனை ஆராதிக்கிற குரூப், எங்களுக்கு செழிப்பு அல்ல, எங்களுக்கு பாதுகாப்பு. இந்த பட்டணமும் இந்த கிண்ணறமும் இந்த நாதஸ்வரமும் இந்த மந்தையும் இந்த காரியங்கள் எல்லாம் ஒரு நாள் இந்த ஜலப்பிரளயத்தில் நியாய தீர்ப்பிலே அழிந்து போகும். ஆனால் நியாய தீர்ப்பிலே பலவீனம் என்று நீங்கள் சொன்ன, கிண்டல் பண்ண, பைத்தியக்காரர்கள் என்று நினைத்த பேழை நிற்கும். அதுதான் நீங்களும் நானும் ஒரு நாள் நிற்போம். இன்னைக்கு பார்க்கறதுக்கு நாம பைத்தியம் மாதிரி தெரிகிறோம். வயா இருந்தாலும் இப்படித்தான் பேசி தெரிவாரு. இவர் பேச கேட்டீங்கன்னா இப்படித்தான் நீங்களும் தர்த்தரமா அலைவீங்க. நீங்க பேச்ச கேட்டீங்கன்னா இப்படித்தான் டூ வீலர்ல போயிட்டு இருப்பீங்க. பாருங்க, நாங்க அந்த சர்ச்சுக்கு போனோம், செழிப்பை பத்தி பேசினாங்க, வளர்ச்சியை பத்தி பேசினாங்க, பயங்கரமா நாங்க கார் வாங்கிட்டோம், வீடு வாங்கிட்டோம். நீங்க பட்டணம் கட்டுங்க தம்பி, கட்டுங்க தம்பி. பாருங்க, நாங்க வர்ஷிப் எப்படி பண்றோம் பாருங்க, எங்க வர்ஷிப்பை கவனிச்சு பாருங்க, நாங்க புது புது மெத்தட்ஸ், டெக்னாலஜி அப்படியே போட்டு. ஆமா தம்பி பாடுங்க.
எப்படி பாடுறோம் நாங்க பாருங்க. இன்னைக்கு உள்ள கரண்ட்ல டான்ஸை பாருங்க, விசில பாருங்க, எவ்வளவு சந்தோஷமா இருக்கும் பாருங்க. நீங்க இன்னும் உம்பாதம் பணிந்தேன்னு பாடிட்டு இருக்கிறீங்க. ஆமா, நீங்க பாடுங்க தம்பி. நாங்க பாருங்க புகையை போட்டு விட்டு கலர் கலரா லைட்டை போட்டு விட்டு என்ன டான்ஸ் பாருங்க, எவ்வளவு சந்தோஷமா இருக்க. வாலிபர்களை கவனிச்சு பாருங்க. அந்த ஆள் கூட்டத்துக்கு போனீங்கன்னா வசனத்தை படி, ஜாம் பண்ணு, முழங்கால நில்லு, ஒரு நாள் இயேசு வருவார். ஏன் டென்ஷன் படுத்துறீங்க? வந்தோமா ஆடணுமா? நம்ம கூட்டத்துக்கு வந்தோட சாட்சி கேளுங்க. அண்ணன் மீட்டிங்க்கு போனேன், ஐயோ ஆரம்பத்துல இருந்து ஒரே டான்ஸ் தான், ஒரே ஜாலியா இருந்துச்சு. ஆடுங்க தம்பி. ஒரு நாள் வரும், நியாய தீர்ப்பிலே கொண்டு வந்து எல்லாவற்றையும் கர்த்தர் முன்பதாக நிறுத்துவார். உன் இருதயத்துக்கு ஏற்றபடி செய், உன் கண்டதை எல்லாவற்றையும் அனுபவி. ஆனால் ஒரு நாள் நியாயத்திலே கர்த்தர் கொண்டு வந்து நிறுத்துவார். உன்னுடைய பட்டணம் அழிந்து போகும், ஆனால் என்னுடைய பேழை கண்டிப்பாக நிற்கும், மிதக்கும், அது ஜீவனோடு கூட இருக்கும். இன்னைக்கு இதுதான் இன்னைக்கு மிக முக்கியம். உபதேசத்தை கொண்டு வந்து இப்போ கொஞ்ச நாள் இப்படி இருக்குது, ஏமாந்துராதீங்க, ஏமாந்துராதீங்க. நல்லா தெரிஞ்சுக்கொள்ளுங்க. இந்த கொஞ்ச நாள் மாயைக்காக அவன் அவன் பண்றது எல்லாம் ஒரு நாள் ஒளிஞ்சு போயிடும். பர்மனண்டா ஒன்று இருக்கு பாருங்க, அதுதான் உங்ககிட்ட வந்து நிற்கும். இப்போ கர்த்தர் உங்களுக்கும் எனக்கு ஒரு நல்ல முகத்தை கொடுத்துருக்காரு. நம்ம முகம் நமக்கு நல்ல முகம் தான். டெய்லி கண்ணாடியில் பார்க்குறோம்ல, மற்றவன் நம்மளை என்ன வேணா சொல்லிட்டு போட்டோம், அது ஒன்றும் பிரச்சனையே இல்லை. நம்ம முகம் நமக்கு நல்ல முகம். காலையில் எழுந்திரிச்சோம், பல்ல விளக்கணும், முகத்தை கழுவணும்னு இப்படி பார்க்குறோம் கண்ணாடியில். ஒரு பவுடரும் போடலை, ஒன்றும் போடலை, முகம் நல்லா தான் இருக்குது. திடீர்னு வந்து சொல்லுவாங்க, கல்யாணம் இப்படியே முகத்தை வச்சுக்கிட்டு போயிங்கன்னா நல்லாவா இருக்கும், கொஞ்சம் மேக்கப் எல்லாம் போடுங்க போடுங்க. உங்களை நான் மேக்கப் போடலாமா வேணாமாங்கிற இடத்துக்கே வரல. இப்போ போடுங்க. அவன் சொன்ன மேக்கப் இருக்குல்ல, அதுக்கு ஒரு 20,000 ரூபா, 10,000 ரூபா, 5,000 ரூபா நோக்கத்தை போல் வாங்கிட்டு மேக்கப்பை போட்டு ஃபோட்டோ கொடுத்து நிற்பான். ஃபோட்டோ எடுத்தாச்சு, 3 மணி நேரம் முடிஞ்சாச்சு. வாழ்நாளெல்லாம் மேக்கப்போட வீட்டில் வாழ போறியா? இல்லை வாழ்நாளெல்லாம் இந்த ஒன்றும் இல்லாமல் முகம் ஒன்று இருக்கே இதோட வாழ போகிறோமா? இந்த ஒன்றும் இல்லாத முகத்தோட தான் மேக்கப் இல்லாமல் பிறந்தோம், மேக்கப் இல்லாமல் போக போகிறோம். நடுவில் பெரும்பாலும் மேக்கப் இல்லாமல் தான் வாழ போகிறோம். நடுவில் ஒரு 3 மணி நேரம் 2 மணி நேரம் நம்ம ஆசைக்கு போட்டுக்கிறோம். ஆனால் அது பர்மனன்ட் இல்லை, அது ஒரு நாளும் நிலையாய் நிற்காது. அது ஏதோ சில மணி நேரம். ஆனால் நிரந்தரம் எது தெரியுமா? ஒன்றும் இல்லாத இந்த முகம்தான். ஆனால் ஒன்றும் இல்லாத இந்த முகத்தை இவன் மதிக்க மாட்டான். ஒன்றும் இல்லாத இந்த முகத்தை இவன் மதிக்க மாட்டான். யாரு? இந்த செழிப்புக்காரன் மதிக்க மாட்டான். நீங்கள் பாருங்க, ஆக்சுவலாக எவ்வளோ அழகாக இருக்கு பார்த்தீங்களா? முடி எப்படி இருக்கும் பார்த்தீங்களா? எப்படி நீங்கள் பண்ணிக்கிங்க தம்பி, வேணாங்கல, வேணானே சொல்லலை. ஆனால் நியாயத்தீர்ப்பில் வந்து நிற்கும் போது மேக்கப்போட நிற்க முடியாது தம்பி, இருதயம் தான் வெளிப்படும். நீ பண்ணுற எல்லாமே டெம்பரவரி, அது நிலையானது கிடையாது. அது ஒரு நாள் காணாமல் போகும். ஆனால் கர்த்தர் கொடுத்ததுன்னு ஒன்று இருக்குது பார்த்தீங்களா, அது நிலையானது, அதுதான் கடைசி வரைக்கும். இந்த டெம்பரவரிக்கு நீ கொடுக்குற இம்பார்ட்டன்ஸ் இருக்கு பாரு, இதுதான் உலகம், இப்படிதான் இருக்கணும். இப்போ முழுக்க முழுக்க விளம்பரம் என்ன வந்துருச்சு? மேக்கப் பற்றி விளம்பரம் வந்துருச்சு. மேக்கப் இல்லாமல் வெளியே போனால் கேவலம் ஆகி போச்சு. முந்தைய கல்யாணத்துக்கு மட்டும் போட்டாங்க, இப்போ வெளியே போனாலே போடணும், அவ்வளோதான். இல்லை மேக்கப் இல்லாமல் எப்படி வர்றது கேட்குறாங்க.
ஏமா போலாமா வெளியே? என்ன உடனே சொல்கிறீங்க? இல்லை எப்போ சொல்லணும்? நீங்கள் காலையில் சொல்லியிருந்தா நான் ரெடி ஆகிருப்பேன். என்ன ரெடி ஆகிருப்பேன்? நான் 3 மணிக்கே போய் என்ன பண்ணியிருப்பேன்? ஏமா நல்லா முகத்தை கழுவிட்டு பவுடர், அங்கே வரவங்கெல்லாம் எப்படி வராங்க, அவங்க வரும்போது நான் மட்டும் எப்படி போய் அங்கே நிற்கிறது? என்னை கேவலமாக நினைக்க மாட்டாங்களா? நினைக்க மாட்டாங்க. அப்படி கேவலமாக நினைக்கிறான்னா அது அவனுடைய பிரச்சனை, அது அவன் பிரச்சனை. ஒரு ஊழியக்காரர் தன் மனைவியை எங்கே போனாலும் புடவை கட்டி தான் கூட்டிகிட்டு போவார். அப்படி தான் போவாங்கன்னு வச்சுங்க. இப்போ பாருங்க, புடவை கட்டி கூட்டிகிட்டு போவாருங்கிறது மெசேஜ் ஆகி போச்சு. பொதுவாக அப்படி தான் போவாங்க, எல்லா இடத்துக்கும் புடவை கட்டி தான் கூட்டிட்டு போவாங்க. இப்போ புடவை கட்டி கூட்டிகிட்டு போவாங்கன்றது என்ன ஆயிடுச்சு? மெசேஜில் சொல்கிற மாதிரி ஆயிடுச்சு. அந்த அம்மா போகிற இடத்தெல்லாம் பார்த்தா வர்றதெல்லாம் பயங்கரமாக வரும். இப்போ ஊழியக்காரர்கிட்ட அடிக்கடி சொல்லுவாங்களாம், ஏம்பா அவங்களாம் எப்படி வராங்க பாருப்பா, நீங்கள் ஏன்பா என்னை இப்படி புடவை கட்டி கூப்பிட்டு போகிறீங்க? அவர் சொல்லுவாராம், ஏம்மா நல்லா தானே இருக்க? நான் நல்லா தான் இருக்கேன், உங்களுக்கும் நல்லா தான் இருக்கு, வரவங்களுக்கு நல்லா இல்லையே. அவர் சொல்வாராம், நீ எனக்கு மட்டும் நல்லா இருந்தால் போதும். அவன் ஒரு அரை மணி நேரம் பார்க்க போகிறான், போத்துட்டு போயிடுவான். இந்த அம்மாவுக்கு மனசு கஷ்டமாகவே இருந்துச்சான், என்னடா இது, எங்கே போனாலும் இப்படியே போகிறோமே, இப்படியே போகிறோமே, இப்படியே போகிறோமே. ஒரு நாள் ஒரு பெரிய கூட்டம், அந்த கூட்டத்தில் ஒரு விஐபி அவர் மைக்கில் சொல்கிறாராம், நான் இந்த இவங்கெல்லாம் கூட்டுற கூட்டத்துக்கு நானும் ஒரு 10 வருஷமாக வந்துக்கிட்டு இருக்கிறேன், பார்க்குறேன். அந்த ஊழியக்கார் பேரை சொல்லி, அவருடைய மனைவி மட்டும்தான் எப்போவுமே டீசெண்டாக வரும், டீசெண்டாக போகும், அந்த அம்மா மாதிரி தான் இருக்கணும் அப்படின்னு மேடையில் சாட்சி சொன்னார். இப்போ இந்த அம்மா திரும்பி ஊழியக்காரரை பார்த்து அவர் சொன்னார், இது எனக்குரிய புகழ்ச்சி, நான் தான் உன்னை இப்படி கூப்பிட்டு வந்திருக்கிறேன், நீ என்ன பார்க்காத. எதுக்கு சொல்கிறேன் தெரியுமா? ஒரு நாள் நம்ம விஐபி ஒருத்தர் வருவார், அவரோ முகத்தை பார்க்கிறவர் அல்ல, இருதயத்தை பார்க்கிறவர். இன்னைக்கு இருக்கிற இந்த நான் இந்த மேக்கப்லாம் சொன்னது உதாரணத்துக்குன்னு வச்சுக்கோங்க, ஆனால் உள்ளுக்குள்ளே நான் பேசிகிட்டு இருக்கிறேன். இன்னைக்கு இந்த உலகத்தின் மாயையான உபதேசம், செழிப்பு கேட்கறதுக்கு அப்படி இப்படி, இதெல்லாம் ஒரு நாள் அழிந்து போகும். காயின் பிறக்கிறான். இன்னைக்கு சபைகளில் காயின் தான் பிறந்துகிட்டு இருக்கிறான். அதனால சபை நிரம்புது, ஆராதனை அது இது நல்லா பயங்கரம், மீடியா டெவலப்மெண்ட் அது இது, சபையும் பயங்கர கிராண்டு. இன்னைக்கு விசுவாசி கூட சில விசுவாசிகளுக்கெல்லாம் நாங்கள் அந்த சர்ச் பிலீவர் அப்படின்னு சொல்றதுல ஒரு பெருமை இருக்கு. ஒரு சின்ன சர்ச்சை சொல்றதுக்கு அதுக்கு யோசிக்குது. அதுவே ஒரு பெரிய சர்ச்சு 10,000 பேர் வராங்கன்னா சொல்றதுக்கு கௌரவம், நாங்கள் ஆக்சுவலி அந்த சர்ச்சு மெம்பர் அப்படின்னு. நியாய தீர்ப்புல சர்ச்சு நிற்குமா? அந்த சர்ச்சு நிற்குமா? ஆனா எந்த சர்ச்சு நிற்கும் தெரியுமா? 50 பேர் இருந்தாலும் சத்தியத்தை பேசி 50 பேரையும் பரலோகத்துக்கு ஒருத்தன் கூட்டு வரான் பாருங்க, அந்த சர்ச்சு நிற்கும். காயினுடைய கோட்டையும் காயினுடைய கோட்டைக்குள்ள இருந்த பட்டணத்துக்குள்ள இருந்த காரியங்கள் தண்ணிக்கே அழிஞ்சு போச்சு. ஆனா இன்னைக்கு வரப்போறது நெருப்பு. நெருப்புல எதுவுமே நிக்காது. தண்ணியில கூட 1 2 தப்பிச்சிரும், நெருப்புல ஒண்ணுமே தப்பிக்காது. நமக்கு வரப்போற நியாய தீர்ப்பு ரொம்ப ஸ்ட்ராங். இப்ப நமக்கு பிறக்கிற பிள்ளை இருக்கு பாருங்க, சேத்து. அவங்களுக்கு பிறந்தது காயின், பொல்லாங்கனால் உண்டாயிருந்த காயின். ஆனா நீங்கள் நான் எப்படி பிறக்கிறேன் தெரியுமா? அதே 1 யோவான் 3ஆம் அதிகாரம், 1 யோவான் 3ஆம் அதிகாரம் 9வது வசனம்.
தேவனால் பிறந்த எவனும் பாவம் செய்யான், ஏனெனில் அவருடைய வித்து அவனுக்குள் தரித்திருக்கிறது. அவருடைய வித்துனா என்ன? அவருடைய வித்துனா என்ன? வசனம். அவரே வசனம் தானே. அப்ப அவர் வித்துனா என்ன? வசனம். சர்பத்தின் வித்து ஆதாம் ஏவாளுடைய காதுல போயிருச்சு, காயின் பிறந்துட்டான். பிறக்கும் போதே எப்படி பிறக்கிறான்? கோபக்காரன், மூர்க்கம், பொறாமை, சகோதரன் மேல் பொல்லாங்கு, கொலகாரன், இப்படி பிறக்கிறான். அதே இங்கே எப்படி பிறக்கிறான்? இங்க இருக்கிறவன் எப்படி பிறக்கிறான்? தேவனால் பிறக்கிறான். இங்கே எப்படி? சாந்த குணம், அமைதி, பொறுமை, தாழ்மை எல்லாம் இங்க இருக்கு. இங்க இருக்கிறவனை பத்தி பேசி பாருங்க. இயேசுநாதரை நீங்க தாடி மயிரை பிடிச்சி இழுத்து பாருங்க, அமைதியா நிற்பாரு. ஆனா இவன் அப்படி இல்லை. இவனை ஏதாவது பேசி பாருங்க, உடனே கெட்ட வார்த்தைக்கு பதிலாக வேற ஒரு நல்ல வார்த்தை பேசுவான். அவ்வளவுதான். ஏன்னா ரட்சிக்கப்பட்டான்ல, கெட்ட வார்த்தை பேச மாட்டான். அந்த கெட்ட வார்த்தைக்கு ஈக்குவலா ஒரு நல்ல வார்த்தை பேசுவான். கோபம், மூர்க்கம் எல்லாம் இருக்கு. இங்க பார்க்குறாரு, இது வேற. இது தேவனுடைய வித்து, இது தேவனுடைய வசனம். இதுல உண்டானது எப்படி இருக்கும்? இது ஒன்னே ஒன்று செய்யும், சோத்திரம் பண்ணும், கடைசியா ஒரு பேழை கட்டும். அந்த பேழை கூட கர்த்தர் சொன்னாலும் கட்டும். அது வான் கட்டி ஆண்டவர் என்ன சொல்றாரோ அதை மட்டும் செஞ்சுட்டு போகும். இப்போ இந்த ரெண்டு பேரை பார்க்கும்போது, இந்த பசங்களும் இந்த பசங்களும், காயின் பசங்களையும் சேத்துடைய பசங்களையும் பார்க்கும்போது, இவங்க ஒன்றும் இல்லாதவங்க, இவனுங்க எல்லாம் உள்ளவங்க. ஆனால் எல்லாம் உள்ளது நியாய தீர்ப்பில் நிற்காது. இந்த பூமியில ஒன்றும் இல்லை, ஆனால் வானத்துக்கு பூமிக்கு நடுவில் பேழை நிற்கும், சபை பரலோகத்துக்கு போய் நிற்கும், நடுவில் பரதீசில் போய் நிற்கும். அப்போ உங்களுக்கும் எனக்கும் எது தேவைங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கணும். உங்கள் காதில் வந்து உழும், சொல்லுவாங்க, என்ன உங்கள் சபை இப்படியே இருக்கு, நல்ல கர்த்தருடைய நாமத்தில் ஜெபம் பண்ணிட்டு பேங்க்ல கடனை வாங்குங்க, ஊரை பக்கத்துக்கு பக்கத்தில் நல்ல ஒரு இடத்த கேளுங்க, 4 ஏக்கர்ல. அப்புறம் என்ன, விசுவாசி விசுவாசி எல்லார்கிட்ட இருக்கிறது மொத்தத்தையும் புடுங்குங்க. எப்படி கேட்கணும்னே உங்களுக்கு தெரியலையே, என்ன பண்ணலாம்? விசுவாசிங்களுக்கு ஆளுக்கு ஒரு உண்டியல் கொடுங்க. அப்புறம் என்ன செய்யலாம்? பிரியாணி வீங்க. அப்புறம் என்ன செய்யலாம்? வடை சுட்டு வீங்க. அப்புறம் என்ன செய்யலாம்? சபையை வித்துங்க. ஏன் புறா வித்தா காசுக்காரனா மாறினா எல்லாம் செஞ்சு எப்படியாவது கஷ்டப்பட்டு கடன் பிரதிஷ்டை பண்ற அன்னைக்கு, சபை பிரதிஷ்டை பண்ற அன்னைக்கு சாட்சி சொல்வாங்க, கர்த்தருடைய பெரிய கிருபையினாலே இவ்வளோ பெரிய சபையை கொடுத்தார், ஆனாலும் கூட 10 லட்சம் கோடி ரூபாய் கடன் இருக்கிறது, கர்த்தர் அதை அடைக்க முடியாது, ஜெபம் பண்ணுவோம். அது கர்த்தர் கொடுக்கல, அது கர்த்தர் கொடுக்கல. வேலை கட்டுறதுக்கு கடனே வராது. கர்த்தர் சொல்லி கட்டுற பேழையில கடன் வராது. பேழை மகிமை உடையதாக இருக்கும், பேழை மகிமை உடையதாக இருக்கும். சாட்சி எப்படி சொல்லுவோம் தெரியுமா? கர்த்தர் எனக்கு ஆலயத்தை கட்டி கொடுத்தார், கர்த்தர் எங்களை ஆசீர்வதிச்சாரு, எங்கள் கரங்களை பலப்படுத்தினார், கர்த்தர் எங்களோடு கூட இருக்கிறதை நிரூபித்து காட்டினார்னு வரும். அல்லேலூயா. அந்த தேவன் சர்வ வல்லமை உள்ள தேவன்.